கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 16. கடந்த பதிவில் கோவிலை தூய்மைப்படுத்துதல் நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம். இன்று தீய ஆவி பிடித்தவரை குணப்படுத்துதல் என்ற நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்நிகழ்ச்சியை மார்க்கு, லூக்கா ஆகிய இரண்டு நற்செய்தியாளர்களுமே சுருக்கமாக எழுதி வைத்திருக்கிறார்கள். நாம் அதை சற்று விரிவாக அதன் பின்னணி சூழ்நிலைகளுடன் சேர்த்து பார்ப்போம். நிகழ்ச்சிக்கு போகலாம். தீய ஆவி பிடித்தவரை குணப்படுத்துதல். மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 21 முதல் 28. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 31 முதல் 37 வரை.
இயேசு கப்பர்நாம் ஜெப ஆலயத்துக்கு சென்றார். அங்குள்ளவர்கள் இயேசுவை வரவேற்றார்கள். ஆலய தலைவர் இயேசுவிடம், உமக்கு எந்த ஏட்டுச் சுருள் வேண்டும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், நீர் விரும்புகிறதை கொடும், தேவ ஆவியானவர் நம் வழிகாட்டியாய் இருப்பார் என்றார். ஆலய தலைவர் அவரிடம், நீர் ஆயத்தமாய் இருக்கிறீரா என்று கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம், ஆம், ஏதாவது ஒரு சுருளை எனக்கு தாரும். ஆண்டவருடைய ஆவியானவர் இந்த ஜனங்களின் நிமித்தம் இத்தெரிந்தெடுத்தலை வழி நடத்துவார் என்றார். ஆலய தலைவர் யோசுவாவின் சுருளேட்டை எடுத்து 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்க சொல்லி இயேசுவிடம் கொடுத்தார். இயேசு அதை வாசித்தார். நீ எழுந்திரு, ஜனங்களை பரிசுத்தம் பண்ணு. அவர்களுக்கு நீ சொல்ல வேண்டியது யாதெனில், நாளைய தினத்துக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனெனில் இஸ்ராயேலின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை பார்த்து, இஸ்ராயேலே, சாபம் உங்கள் நடுவே இருக்கிறது, ஆகையால் இந்த தோஷம் யாராலே வந்ததோ அவன் உன்னிடத்தில் நின்று நிர்மூலமாக மட்டும் நீ உன் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்பதில்லை என்று வாசித்து நிறுத்திவிட்டு பார்ச்சுமெண்ட் காகித ஏட்டை சுருட்டி திரும்ப கொடுத்து அதை விளக்கி பேசினார்.
உங்களை அர்ச்சிக்க வந்தவர் எழுந்து விட்டார். அவர் இந்த அலுவலுக்காக தம்மையே தயாரித்து தம் இல்லத்தின் மறைவிலிருந்து வெளியே வந்துவிட்டார். அவர் உங்களுக்கு சுத்திகரிப்பின் முன்மாதிரியை காட்டும்படியாக தம்மை சுத்திகரம் செய்து கொண்டார். தேவாலயத்தில் இருக்கிற வலியவர்களுடனும் கடவுளுடைய மக்களுடனும் தம் ஸ்தானத்தை உறுதி செய்து கொண்டார். அவர் இப்பொழுது உங்கள் நடுவில் இருக்கிறார். அது நானே. புகைப்படர்ந்த மனங்களுடனும் அமைதியற்ற இதயங்களுடனும் உங்களுள் சிலர் எண்ணுவதையும் எதிர்பார்ப்பதையும் போல் அல்ல. எதிர்காலத்தில் நான் அரசனாயிருக்கப் போகிறதும் உங்களை நான் அழைக்கிறதுமாகிய ராஜ்யம் அதைவிட அதிக பெரியதுமாகும். இஸ்ராயேலே, மற்றெல்லா ஜனங்களுக்கும் முன்னே உன்னை நான் அழைக்கிறேன். ஏனென்றால் இந்நேரத்தின் வாக்குறுதியையும் மிக உன்னத ஆண்டவருடன் செய்த உடன்படிக்கையையும் உங்கள் பிதாக்களின் பிதாக்களிடத்தில் நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். ஆனால் அவருடைய ராஜ்யம் ஆயுதம் அணிந்த கும்பல்களாலோ அல்லது காட்டுத்தன்மையான இரத்தம் சிந்துததாலோ ஏற்படுத்தப்படாது. பலவந்தக்காரரும் அடக்கி ஆள்பவர்களும் ஆங்காரிகளும் கோபக்காரர்களும் காய்மகாரிகளும் இச்சைப்படுவோரும் பொருளாசைக்காரரும் அதில் நுழைய மாட்டார்கள். நல்லவர்களும் சாந்தமுள்ளவர்களும் கற்பொழுக்கம் உள்ளவர்களும் இரக்கம் உள்ளவர்களும் தாழ்ச்சி உள்ளவர்களும் பொறுமை உள்ளவர்களும் கடவுளையும் தங்கள் அயலாரையும் நேசிக்கிறவர்களுமே அதில் அனுமதிக்கப்படுவார்கள். இஸ்ராயேலே, புற எதிரிகளுடன் நீ சண்டையிடும்படி கேட்கப்படவில்லை, அக எதிரிகளோடுதான். உங்கள் எல்லோருடைய இருதயங்களிலும் இருக்கின்ற எதிரிகளுக்கு எதிராகவே சண்டையிடுங்கள். ஆயிரம் ஆயிரமான உங்கள் பிள்ளைகளின் இருதயங்களில் இருக்கிற எதிரிகளுக்கு எதிராக போரிடுங்கள். நாளை கடவுள் உங்களை ஒன்று கூட்டி சேகரிக்க வேண்டுமென நீங்கள் விரும்பினால் என் ஜனங்களே, தோற்கடிக்கப்பட முடியாதது உங்கள் ராஜ்யம். அதை உங்கள் எதிரிகள் தோற்கடிக்கவோ அதன் மேல் படையெடுக்கவோ நசுக்கிவிடவோ முடியாது என்று ஆண்டவர் உங்களிடம் கூறும்படி விரும்பினால் உங்கள் எல்லோருடைய இருதயங்களிலும் இருக்கிற பாவம் என்னும் தடையை அகற்றுங்கள். நாளை அது எந்த நாள்? ஓர் ஆண்டு அல்லது ஒரு மாத காலத்தில் வருவதா? அதை துருவி அறிய விரும்ப வேண்டாம். குற்றமுள்ள மந்திரவாதத்தை போன்ற வழிகளால் எதிர்காலத்தை ஆய்ந்தறியும் தவறான ஆசைக்கு இடமளிக்க வேண்டாம்.
மலை பாம்பின் குணத்தை அஞ்ஞானிகளுக்கு விட்டுவிடுங்கள். காலத்தின் ரகசியத்தை நித்திய கடவுளுக்கு விட்டுவிடுங்கள். நாளை, இன்று மாலைக்கு பின் வரும் காலையில், இன்று இரவுக்கு பின்வரும் சேவல் கூவும் நேரத்தில் எழும் காலையில் வந்து உண்மையான தபசினால் சுத்திகரம் அடையுங்கள். மன்னிப்பு அடையும்படியாகவும் பச்சாதாபப்படுங்கள். பாவம் என்னும் தடுப்பை உங்களிடமிருந்து அகற்றுங்கள். ஒவ்வொருவரிடமும் தன் தன் பாவத்தடை இருக்கின்றது. நித்திய இரட்சணியத்திற்கான 10 கட்டளைக்கு எதிரான பாவம் ஒவ்வொருவரிடத்திலும் உள்ளது. நேர்மையுடன் உங்கள் மனசாட்சியை சோதித்து பாருங்கள். அப்போது உங்கள் தவறுகளை கண்டுகொள்வீர்கள். உண்மையான தாழ்ச்சியுடன் மனஸ்தாபப்படுங்கள். நீங்கள் கட்டாயமாக மனம் திரும்ப வேண்டும். உங்கள் வாயால் மட்டுமல்ல, உங்களால் கடவுளை பரிகசிக்கவும் ஏமாற்றவும் முடியாது. நீங்கள் வாழும் முறைகளை மாற்றக்கூடிய உறுதியான மனதோடு கடவுளுடைய சட்டத்திற்கு திரும்பி வரும் வகையில் மனஸ்தாபப்படுங்கள். மோட்ச ராஜ்யம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதுவே நாளை. நாளையா என்று நீங்கள் கேட்கலாம். ஓ, கடவுளின் நேரம் எப்போதுமே சீக்கிரத்தில் வருகிற நாளைதான். பிதாக்களின் வாழ்நாளை போல் நீண்ட வாழ்வின் இறுதியில் வந்தாலும் அது அப்படித்தான். மணல் கடிகாரத்தின் மெதுவான அசைவை காலத்தின் அளவையாக நித்தியம் பயன்படுத்துவதில்லை. நீங்கள் கணக்கிடுகிற நாள், மாதம், வருடம், நூற்றாண்டு என்பதெல்லாம் உங்களை உயிருடன் வைத்திருக்கிற நித்திய ஆவியின் இருதய துடிப்புகள்தான். உங்கள் ஆன்மாக்கள் நித்தியமானவை. ஆதலால் நீங்களும் உங்கள் ஆன்மாக்களுக்கு உங்களை படைத்தவர் கொள்வது போன்ற கால அளவையே கொள்ள வேண்டும். ஆகையால் நீங்கள் நாளை என்பது என் மரணத்தின் நாள் என்று சொல்ல வேண்டும். ஆனால் விசுவாசமுடையோருக்கு அது மரணமல்ல, அது எதிர்பார்த்திருக்கும் இளைப்பாற்றி. மெசையா வந்து மோட்ச கதவை திறக்கும்படி அவருக்காக காத்திருத்தல் ஆகும். இதோ நான் உங்களுக்கு கூறுகிறேன், இங்கே இருக்கிறவர்களில் 27 பேர் மாத்திரமே இறந்து அப்படி காத்திருப்பீர்கள்.
மீதி பேர் தங்கள் மரணத்திற்கு முன்பே நியாய தீர்ப்படைவார்கள். அவர்களுடைய மரணம் எந்த தாமதமும் இல்லாமல் ஒன்றில் கடவுளிடம் செல்வதாக இருக்கும், அல்லது சாத்தானிடம் செல்வதாயிருக்கும். ஏனென்றால் மெசையா வந்துவிட்டார். அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். உங்களுக்கு நற்செய்தியை கொடுப்பதற்காக, உங்களுக்கு சத்தியத்தை போதித்து உங்களை மோட்சத்தில் பாதுகாப்பதற்காக உங்களை அழைக்கிறார். தவம் செய்யுங்கள். மோட்ச ராஜ்யத்தின் நாளைய தினம் அருகாமையில் இருக்கிறது. நீங்கள் நித்திய நாளை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக நீங்கள் தூய்மையாய் இருப்பதை அந்நாள் காண்பதாக. சமாதானம் உங்களுடன் இருப்பதாக. அப்போது ஒருவன் இயேசுவை எதிர்த்து பேசினான். அவன் இயேசுவை பார்த்து, போதகரே, நீர் கூறியவை இஸ்ராயேலின் மகிமையாயிருக்கிற மக்கபேயர் ஆகமத்தில் சொல்லப்பட்டிருப்பவைகளுக்கு எதிராயிருப்பதாக தோன்றுகிறது. அதிலே பாவிகளை அவர்களுடைய அக்கிரம எண்ணத்தில் வெகுகாலம் விடாதிருந்து உடனே அவர்களை பழிவாங்குவது பெரும் தயாளத்தின் அடையாளமாய் இருக்கிறது. தீர்வை நாள் வரும்போது பாவங்கள் நிறைந்த பிறகு தண்டிக்கலாம் என்று மற்ற சாதியார் மட்டில் ஆண்டவர் பொறுமையாய் இருப்பது போலல்ல என்று 2ஆம் மக்கபேயர் 6ஆம் அதிகாரம் 13-14 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நீர் சொல்வதிலிருந்து மிக உன்னதர் நம்மை தண்டிப்பதில் மிக காலதாமதமாய் இருப்பார் போல் தோன்றுகிறது. மற்ற ஜனங்கள் விஷயத்தில் அவர்களின் பாவ அளவு நிரம்பிய பின் அவர் தீர்ப்பிடும் நேரத்திற்கு காத்திருப்பது போல நடந்துள்ள நிகழ்ச்சிகள் நீர் சொன்னதை பொய்யாக்குகின்றன. மக்கபேயர் ஆகம ஆசிரியர் சொல்வது போல் இஸ்ராயேல் தண்டிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நீர் சொல்வது சரியாயிருந்தால் உம்முடைய போதனைக்கும் நான் குறிப்பிட்ட வாக்கியத்திற்கும் முரண் இல்லையா என்று கேட்டான். அதற்கு இயேசு அவனிடம், போதனையில் எந்த முரண்பாடும் இல்லை, வார்த்தைகளை அர்த்தப்படுத்துவதில் தான் முரண்பாடு உள்ளது. நீ அதை மனித முறையில் அர்த்தப்படுத்துகிறாய், நான் ஞான முறையில் அர்த்தப்படுத்துகிறேன். நீ அதிலே எல்லாம் இக்காலத்திற்கு சொல்லப்பட்டதும் கடந்து போகிறவைகளை குறிப்பதாகவும் காண்கிறாய். பெரும்பாலானவர்கள் அப்படியே எண்ணுகிறார்கள். அவர்களின் பிரதிநிதி போல் நீ இருக்கிறாய். நான் கடவுளின் பிரதிநிதியாய் இருக்கிறேன். எல்லாவற்றையும் நித்திய சுபாவத்துக்கு மேலானவற்றை கொண்டு விளக்கம் செய்து பொருத்தி காட்டுகிறேன் என்றார். அவன் இயேசுவிடம், கடவுளின் பிரதிநிதி என்று நீர் கூறுவது ஒரு துணிச்சலான காரியம் என்று நீர் கருதவில்லையா? எந்த தீர்க்கதரிசியும் இந்த அளவிற்கு துணியவில்லையே.
இப்படி பேசுகிற நீர் யார்? யாருடைய ஆணையின் மேல் பேசுகிறீர் என்று கேட்டான். இயேசு அவனிடம், நான் என்னை பற்றி கூறுவதை தீர்க்கதரிசிகள் தங்களை பற்றி கூற முடியவில்லை. நான் யார்? நான் எதிர்பார்க்கப்பட்டவர், வாக்களிக்கப்பட்டவர், இரட்சகர். அவருடைய முன்னோடி சொன்னதை ஏற்கனவே நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். நான் யாருடைய ஆணையின் மேல் பேசுகிறேன்? இருக்கிறவரும் என்னை அனுப்புகிறவருமாகிய அவருடைய ஆணையின் மேல்தான் பேசுகிறேன் என்றார். அதற்கு அவன் இயேசுவிடம், நீர் இப்படி சொல்கிறீர், ஆனால் நீர் ஒரு பொய்யனாகவோ கனவு காண்பவராகவோ இருக்கலாமே. உம்முடைய வார்த்தைகள் புனிதமாக இருக்கின்றனதான். ஆனால் சில சமயங்களில் சாத்தான் புனிதத்தால் பூசப்பட்ட ஏமாற்று வார்த்தைகளை மக்களை ஏமாற்றுவதற்காக பயன்படுத்துகிறானே, உம்மை நாங்கள் அறியவில்லை என்றான். இயேசு அவனிடம், நான் தாவீதின் கோத்திர சூசையினுடைய இயேசு. நான் பெத்லகேம் எப்ரத்தாவில் வாக்களிக்கப்பட்டபடியே பிறந்தேன். நாசரேத்தில் வாழ்வதால் நசரேயன் என்று அழைக்கப்படுகிறேன். இது உலக பிரகாரமாக. கடவுள் பிரகாரமாக நான் அவருடைய தூதுவன். என்னுடைய சீடர்கள் அறிந்திருக்கிறார்கள் என்றார். அதற்கு அவன் இயேசுவிடம், ஓ, அவர்களா? அவர்கள் தாங்கள் விரும்புவதை அல்லது நீர் அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதை சொல்ல முடியுமே என்றான். இயேசு அவனிடம், நான் யார் என்று என்னை நேசியாத இன்னொருவன் சொல்லுவான். இங்கிருக்கிற ஜனங்களில் ஒருவனை கூப்பிடுகிறேன், பொறு. இயேசு கூட்டத்தை பார்த்து உரத்த குரலில், அக்கேயுஸ், இங்கே வா என்று அழைத்தார். கூட்டத்தில் பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. ஒரு மனிதன் எழுந்து செல்வதற்கு வழிவிட்டது. அம்மனிதன் உடல் முழுவதும் நடுங்க ஒரு பெண் அவனை தாங்கி இருந்தாள். இயேசு தன்னிடம் கேள்வி கேட்டவனிடம், உனக்கு இம்மனிதனை தெரியுமா என்று கேட்டார். அதற்கு அவன் இயேசுவிடம், ஆம், இவன் கப்பர்நாம் ஊர் மலாக்கியின் அக்கேயுஸ். ஒரு அசுத்த அரூபி இவனை பிடித்திருக்கிறது. திடீர் வலிப்புகளால் அவனை வாதிக்கிறது என்றான். இயேசு மக்கள் கூட்டத்தை பார்த்து, எல்லோருக்கும் இவனை தெரியுமா என்று கேட்டார். மக்கள் கூட்டத்தினர், தெரியும், எங்களுக்கு தெரியும் என்று கத்தினார்கள். இயேசு அவர்களை பார்த்து, இம்மனிதன் ஒரு சில நிமிடமாவது என்னுடன் பேசியிருக்கிறான் என்று உங்களில் யாராவது சொல்ல முடியுமா என்று கேட்டார். மக்கள் கூட்டத்தினர் அவரிடம், இல்லை இல்லை, அவன் அரை புத்தி உள்ளவன், அவன் தன் வீட்டை விட்டு வெளியேறுவதில்லை, உம்மையும் அவ்வீட்டில் யாரும் கண்டதில்லை என்றார்கள். இயேசுவுக்கு முன் அம்மனிதன் வந்ததும், நாசரேத் இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன இருக்கிறது? எதற்காக எங்களை வாதைப்படுத்த வந்திருக்கிறீர்? பரலோக பூலோக ஆண்டவராய் இருக்கிற நீர் எதற்காக எங்களை அழிக்க விரும்புகிறீர்? நீர் யாரென எனக்கு தெரியும், கடவுளின் பரிசுத்தர். மானிட சரீரமுள்ள யாரும் உம்மை விட பெரியவன் இல்லை. ஏனென்றால் உம்முடைய மானிட சரீரத்தில் நித்திய ஜெயசீலருடைய ஆவி உள்ளடக்கப்பட்டிருக்கிறது.
ஏற்கனவே என்னை நீர் வென்று விட்டீர் என்றது. இயேசு அந்த ஆவியிடம், அமைதியாயிரு, இம்மனிதனை விட்டு வெளியேறும்படி நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்றார். அம்மனிதனுக்கு நூதனமான வலிப்புகள் ஏற்பட்டு கோரமான குரலில் கத்த வாயில் நுரை தள்ளியது. அப்படியே தரையில் விழுந்து அதன் பின் குணமடைந்து எழுந்தான். இயேசு தன்னை எதிர்த்தவனை பார்த்து, கேட்டாயல்லவா, இப்பொழுது என்ன சொல்கிறாய் என்று கேட்டார். அவன் பதில் சொல்லாமல் வெளியே சென்றான். ஜனக்கூட்டத்தினர் ஆண்டவரை வாழ்த்தி ஆர்ப்பரித்தனர். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் 16 இதோடு நிறைவடைந்தது. அடுத்த பாகத்தில் சீமோன் பேதுருவின் மாமியார் குணமடைதலும் இயேசு பலருக்கு குணமளித்தலும் என்ற நிகழ்ச்சியை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.